ஓம் கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒரு ஜாதகத்திலே சந்திரனாகப்பட்டவர் வலுவாக இருந்திட்டால், பலத்துடன் இருந்தால் என்ன பலன்களை பெறலாம், பலம் குன்றிய நிலையில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிரகங்கள் வலிமையாக இருக்க வேண்டும், வலிமை பெற வேண்டும். நமக்கு ஜாதகமான கிரகங்கள் சுபத்தன்மையோடு வலுவாக இருக்க வேண்டும். அதிலும் சந்திரன் வலுவுடன் இருக்க வேண்டும். உங்கள் ராசிநாதன் சந்திரன் கெடக்கூடாது. சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே என்று சொல்வதுண்டு. சந்திரன் மனதுக்காரகன், அறிவுக்கு அதிபதி அப்படின்னே சொல்லிடலாம். இதைத்தான் ஜாதகத்தில் விதிகட்டால் மதியைப்பார், மதிகட்டால் கதியைப்பார் என்பார்கள். விதி என்றால் ஆயுள். ஒருவருடைய ஜாதகத்தில் விதி ஆயுள் கெட்டால் மதியை பார்க்க வேண்டும். மதி சந்திரனும் கெட்டுவிட்டால் கதி, கதிரவன் என்று சொல்லக்கூடிய கதியை பார்க்க வேண்டும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. விதி ஆயுள்காரகன், மதி புத்திக்காரகன். இரண்டுமே ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது. அந்த ஜாதகத்தை இந்த இரண்டுமே கெட்டு போச்சுன்னா அப்புறம் எதுக்கு அந்த ஜாதகத்தை பார்க்கணும்? மதியை விதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விதியை மதியால் வெல்லலாம் அப்படிம்பாங்க. விதி என்றால் சனி. சனி கொஞ்சம் வலு இழந்திருந்தால் மதியால் வெல்லலாம், நம்மளுடைய புத்தி கூர்மையால் வெல்லலாம் அப்படின்னே சொல்வதுண்டு. இப்படிப்பட்ட மதி என்ற சந்திரன் பலம் பெற்றால் எல்லா வளமும் பெறலாம். இதைத்தான் சந்திரன் பலம் உள்ளதா, சந்திர பலம் உள்ளதா அப்படின்னு கேட்பாங்க. சரிங்க, சந்திரன் பலமாக இருக்காரா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து எண்ணி வர 6, 8, 12 சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு சந்திரனுடைய பலம் குறைவாக இருக்கிறது, சந்திரன் பலம் பெறவில்லை என்று தெரிந்து கொள்ளலாம். 6, 8, 12 என்பது மறைவு ஸ்தானம். அடுத்து சந்திரன் விருச்சகத்திலே போய் நீச்சம் பெற்றாலும் சந்திரனுடைய பலம் குறைவு, சந்திர பலம் இல்லை அப்படின்னே தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக லக்னமும் ராசியும் 6 8 வரக்கூடாது. ஒருவர் கன்னியா லக்னம் கும்பராசி என்று எடுத்துக்கொள்வோம். கன்னியா லக்னத்திலிருந்து கும்பராசி 6வது ராசி, கும்பராசியிலிருந்து கன்னி லக்னம் 8வது லக்னம். இதைத்தான் 6 8 என்பார்கள். சஷ்டாங்கம், சஷ்டாங்க தோஷம் என்று சொல்லுவதுண்டு. இந்த மாதிரி இருந்தாலும் சந்திரன் பலமற்ற நிலையில் இருப்பார். சந்திரனோடு பாவக்கிரகம் சேர்க்கையும் சந்திரனின் பலத்தை குறைத்துவிடும். சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை, இது மாதிரி கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் சந்திரன் தனது பலத்தை இழந்து விடுகிறார். ஒரு ஜாதகத்திலே சந்திரன் பலம் இழந்தால் முதல்ல அந்த நபரின் மனது ஒரு நிலையில் நிற்காது. மரத்திற்கு மரம் தாவும் மந்தியைப் போல் மனம் அலைபாய்து கொண்டே இருக்கும். இதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சிடலாமா, இதை செஞ்சிடலாமா அப்படிம்பாங்க. கடைசியில் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இதுதான் சந்திரன் பலமற்ற நிலையில் இருந்தால் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தாவிக்கொண்டே இருக்கும். இவர்களால் ஒரு காரியத்தை முழுமையாக செய்து முடிக்க முடியாது. ஏன்னா மனம் அலபாஞ்சிக்கிட்டே இருந்தால் எப்படி ஒரு காரியத்தில் சிரத்தை எடுத்து செய்வார்கள்? நண்பன் என்று நம்பி ஒரு காரியத்தை கொடுத்தால் முடிவில் பலன் இல்லாமல் போய்விடும். வச்சு எவ்வளவோ ட்ரை பண்ணண்டா, கடைசியில் முடியாமல் போயிடுச்சுடா அப்படின்னு கையை பிசைஞ்சுக்கிட்டு வந்து நிற்பார் அந்த ஆள். ஆக சந்திரன் பலமற்ற நபர்களுக்கு இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். சந்திரன் மனதுக்காரகன். சந்திரன் பலம் பெற்றால் மனநிலை திடமாக இருக்கும். சந்திரன் பலம் குன்றி இருந்தால் மனோபலமும் இருக்காது, உடல் பலமும் இருக்காது. அடுத்து சந்திர பலம் உள்ளதா? சந்திர பலன் உள்ள ஜாதகம் எப்படி இருக்கும்? லக்னத்திற்கு 5ஆம் இடம் 5 மற்றும் 9 சந்திரன் சுபத்தன்மையுடன் இருந்தால் அவர்களுக்கு சந்திரபலம் உள்ளது என்று தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு துலாம் லக்கணம், 5ஆம் இடமான கும்பத்தில் சந்திரன் இருக்கார். அப்ப சந்திரன் பலன் பெற்று விடுகிறார். துலா லக்கணத்திற்கு 10 கூடியவன் 5ஆம் இடத்திலே போய் இருந்தால் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருந்தால் அந்த கிரகம் வலிமை பெற்று விடுகிறது. இங்கே துலா லக்கணம், பத்துக்குடைய சந்திரன் 5ஆம் இடம் கும்பத்திலே போய் உட்கார்ந்திருக்கிறார். பகைமையாக தான் உட்கார்ந்திருக்கிறார். ஆனால் திரிகோணத்தில் இருப்பதால் சந்திரன் பலம் பெற்று விடுகிறது. அப்போ இவருக்கு சந்திர பலன் உண்டு அப்படின்னு சொல்லிவிடலாம். குருவோ அல்லது லக்ன சுபரோ பார்த்துவிட்டால் சந்திரன் அதிக பலத்தை பெற்று அந்த ஜாதகருக்கு யோகங்களை கொடுக்க தவற மாட்டார் என்றே சொல்லிவிடலாம். மனதில் தைரியத்தை கொடுத்து விடுவார். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசு பட்டங்களை அள்ளி குவிப்பார்கள். யார்? சந்திரன் பலம் பெற்றவர்கள். ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா கப்பு சீல்டாக வாங்கி நிறைய அடுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அழகு பார்ப்பாங்க. இதவெல்லாம் சுபத்தன்மை பெற்ற சந்திரனால் தான் முடியும். சுபத்தன்மை பெற்ற சந்திரன் 10ஆம் இடத்தை பார்த்துவிட்டால் தொழில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பார்கள். தனது தாயாரின் மீது அதிக பாசத்தை காட்டுவார்கள். தாயார் வழி ஆஸ்திகளை அனுபவிக்க பிறந்தவர்கள் இவர்கள் என்றே சொல்லலாம். மேசலக்கணமாக இருந்து 4ஆம் இடத்தில், அதாவது கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது தாயாரின் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். தாயாரின் ஆஸ்தி பாஸ்திகளை இவர் அனுபவிக்கக்கூடிய இடத்தில் இருப்பார். அடுத்ததாக 4ஆம் இடம் என்றால் வாகன சுகம் அல்லவா? மேசலக்கணத்திற்கு 4ஆம் இடத்திலே சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தால் ஒரு ஷோகேஸில் ஷோரூமில் புதுசாக ஒரு வாகனம் வந்தாச்சுன்னு வைங்க, இவர் தான் மொதல் ஆளாக போய் நிற்பார். ஆடி கார், டெஸ்லா போன்ற கார்களை வீட்டின் முன்னால் நிறுத்தி அழகு பார்க்கக்கூடியவர்கள் இவர்கள். இதுவெல்லாம் சந்திரன் 4ஆம் இடத்தில் பலம் பெற்றால் சாதுரியமாகும், சாத்தியமாகும் என்று சொல்லிவிடலாம். சந்திரன் பலம் பெற்றாச்சா அப்படின்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் லக்கணத்திலிருந்து 1, 4, 7 10ஆம் இடத்தில் கேந்திரத்தில் இருந்தாலும் சந்திரன் பலன் பெற்று யோகத்தை கொடுத்து விடுவார். அதற்கு பதிலாக சந்திரன் 1, 5, 9 இருந்தாலும் திரிகோணத்தில் இருந்தாலும் யோக பலனை பெற்று விடுவார். சந்திரன் 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் இருந்தால் தோஷங்கள் ஏற்படும். சந்திரன் பலன் பெற்றால் தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும், மனோபலமும் இவருக்கு அதிகரிக்கும். சந்திரன் பலம் இழந்தால் தாயாருக்கு மருத்துவ செலவு, மன வலிமை குறைவு என்றே சொல்லிவிடலாம். சந்திரனை ஒளி கிரகமான சூரியன் பார்த்துவிட்டால் யோகத்தை கொடுத்து விடுவார்.
சந்திரனை ராகு கேது சனி பார்க்க நெகட்டிவ் பலன்களே உண்டாகும். சந்திரன் பலம் பெற்றால் சினி ஃபீல்டில் ஒரு ஹீரோவாக வலம் வருவார்கள். சந்திரன் பலம் இழந்தால் சினி ஃபீல்டில் ஒரு வில்லனாகத்தான் வருவார். நெகட்டிவ் ரோல் தான் பண்ணுபவராக இருப்பார். சந்திரன் ஆறில் இருந்தால் எல்லோரிடமும் சண்டை போட்டு மனஸ்தாபங்களை கொண்டிருப்பார். சந்திரன் எட்டில் இருந்தால் ஆரோக்கிய குறைபாடு இவருக்கு இருந்து கொண்டே இருக்கும். சந்திரன் 12இல் இருந்தால் அயன சயன சுகம் நில். நேரத்துக்கு சாப்பிடுவதும் நேரத்திற்கு தூங்குவதும் கிடையாது. சந்திரன் 12இல் இருந்தால் விரயங்களைத்தான் கொடுப்பார். ஆக ஒரு ஜாதகத்திலே சந்திரன் பலமாக இருக்கிறாரா, பலம் குன்றி இருக்கிறாரா அப்படிங்கிறத சந்திரன் இருக்கும் இடத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.